அனைவருக்கும் வணக்கம். உத்தியோகத்திலே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பணியிட மாற்றம் எப்பொழுது கிடைக்கும்? நம்முடைய வேலையிலே ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா? அதை நம்முடைய ஜாதகம் முன்கூட்டியே தெரிவித்துவிடும். சில ஜாதகங்களில் அதற்கான நேரம் வர வேண்டும். அந்த நேரம் உங்களுக்கு வந்து விட்டதா? சிலருக்கு வேலை கிடைத்தவுடனே ப்ரொமோஷன் கிடைத்துவிடும். சிலருக்கு ஐந்து ஆண்டுகள் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஜாதகத்திலே அதற்கான காரணங்கள் உள்ளன. பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ நம்முடைய வேலையில் இருக்கின்ற அந்த பெர்ஃபார்மன்ஸில் மட்டுமே கிடையாது. ஜாதகத்தில் ஒரு சீக்ரெட் பிளானட் அதை டிசைட் செய்கிறது. உங்கள் ஜாதகத்திலே ராஜ யோகம் இருந்தால் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் ஒரே நேரத்தில் கிடைத்துவிடும். அது எப்பொழுது ஆக்டிவேட் ஆகும்? உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து ஆறாம் ஸ்தானத்தினுடைய அதிபதி நல்ல வலுப்பெற்ற நிலையில் இருந்தால் உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஒரு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். லக்கணத்திலிருந்து ஆறு, எட்டு, பன்னிரெண்டு இந்த ஸ்தானங்களில் வலுப்பெற்ற சுபக்கோள்கள் அமர்ந்து அந்த கோள்களுடைய தசா புக்தி நடக்கும் பொழுது உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, மனம் விரும்பிய இடமாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அந்த அமைப்பு உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ள திரையிலே தெரிகின்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு ஆலோசனை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.